ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கத்திரிக்காயும் பச்சை மொச்சையும் வச்சு சூப்பராக ஒரு குழம்பு எப்படி இருக்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு 15 பல்லு பூண்டு, 15 சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வெங்காயத்தையும் பூண்டையும் நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய தக்காளியை அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா பச்சை வாசனையும் போயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். நான் ஒரு 10 கத்திரிக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம பச்சை மொச்சையை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஒரு 4 ஸ்பூன் மிளகாய் தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிளகாய் தூள் எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகட்டும், நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு நம்ம புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். இது கூட குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 15 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடலாம். பாருங்கள், ஒரு 15 நிமிஷம் ஆயிருக்கு. குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. கத்திரிக்காயும் மொச்சையும் நல்லா வெந்துடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வேணும்னா இதில் கொஞ்சமாக தேங்காய் அரைச்சிட்டும் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான கத்திரிக்காய் பச்சை மொச்சை குழம்பு தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.